முறையா முழு சேலைகள் எல்லாமே ஃபுல் சாரீஸ், ஃப்ரெஷ்ஷான சாரீஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம இதுகளையும் வந்து இன்னைக்கு கிலோ ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்க போறோம். இப்போ நீங்க பாக்குறது கிலோ ஐநூறு ரூபாய்க்கு எல்லாமே ஃபுல் சாரீஸ் தான். முந்நூறு கிராம் தான் இருக்கு. ஸோ அதை நீங்க சூஸ் பண்ற சாரியை பொறுத்து உங்களுக்கு வந்து மாறும். எல்லாமே கிலோ ஐநூறு ரூபாய் தான்.
Oh my God.
ஷாக்கிங்கான ப்ரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கு. காட்டன் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ஒரு நானூற்றம்பது கிராம். எல்லா கலர்ஸுமே அதுதான்.
ம்.
ஸோ அப்படியே அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த வெரைட்டிஸ் இது வந்து டிஜிட்டல் பிரிண்ட்.
வணக்கம்ண்ணா.
அக்கா வணக்கம், நல்லா இருக்கீங்களாக்கா?
ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கும்க்கா.
இப்போ நம்ம லாஸ்ட் டைம் போட்ட வீடியோக்கு எப்படிண்ணா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு?
செம்மையாக இருந்துச்சுக்கா, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லா மக்களுக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன்.
ம்.
நம்ம லாஸ்ட் டைம் வந்து ஜாயிண்ட் சேலை கிலோ முந்நூறுரூவாய்க்கு போட்டிருந்தோம்.
சூப்பர். ம்.
நிறையா கஸ்டமர் வந்து சூப்பராக நமக்கு வந்து எல்லாருமே கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. வீடியோ கால் பண்ணி அட்டன் பண்ணி சூப்பராக நிறையா நல்ல வியாபாரம் நடந்துச்சு.
ம்.
அவங்களுக்கு முதல்ல ஒரு thanks சொல்லிக்கிறோம்.
ஓகே.
அடுத்தபடியாக நம்ம வர்ற தீபாவளிக்காக நம்ம அக்காமார்களுக்காக ஸ்பெஷலாக நிறைய ஐட்டம் இறக்கியிருக்கோம்.
ம்.
இப்போ நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடையோட பேர் வந்து தூரிய டெக்ஸ்டைல். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சொக்கிக்குளம் விஷால் டி மால் போகிற வழியில் ராமமூர்த்தி சாலைன்னு சொல்லி ஒரு சந்து இருக்கும்.
ம். ம்.
அந்த சந்துக்குள்ளே உள்ள நேராக வந்தீங்கன்னா ஒரு இருபது பில்டிங் தள்ளி ரைட் சைடில் பாஸ்கர் காம்ப்ளெக்ஸில் தூரிய டெக்ஸ்டைல் சொல்லி பிரம்மாண்டமாக இருக்குது.
ம். ஓகே.
நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ்லேருந்து பெரியவங்களுக்கு வரை எல்லாருக்கும் ரெடிமேடும் கிடைக்கும். அதே மாதிரி மகளிர்களுக்கு தேவையான அனைத்து மேட்சிங் ப்ளவுஸும் கிடைக்கும்.
ம்.
தீபாவளியை முன்னிட்டுக்கு நம்ம அக்காமார்களுக்காக ஒரு கிலோ ஐநூறுரூவாய்க்கு சேலை வந்து இன்னைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம் இந்த வீடியோவில்.
ஒரு கிலோ ஐநூறுரூவாய்க்கு.
ஒரு கிலோ ஐநூறுரூவா.
ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் இருக்குது, சில்க் காட்டன் இருக்குது, சிந்தட்டிக் சேலை இருக்குது, பட்டு சேலையாக ஐநூறுரூவாய்க்கு கிலோ ஐநூறுரூவாய்க்கு கொடுக்க போகிறோம்.
ம்.
கிளாத் செம்மையாக இருக்குது. அது பற்றின வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
சூப்பர்.
இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, ஜாயிண்ட் சாரி போட்டிருந்தோம் இல்லையா, கிலோ முந்நூறு ரூபாய்க்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
ஆமாம். ம்.
இப்போ ஜாயிண்ட் சேலை தானா ஜாயிண்ட் சேலை தானேங்கிறாங்க. ஜாயிண்ட் சேலைன்னா என்னன்னே தெரியாத ஜனங்களுக்கு வந்து இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஆஃபர் கொடுக்க போறோம்.
ஓகே.
என்ன ஆஃபர்னா, நூறு சதவீதம் தீபாவளி வந்து இந்துக்கள் பண்டிகை கிடையாது, இந்தியர்களோட பண்டிகைன்னு ஆகி போச்சு. அப்ப தீபாவளிக்கு இன்னைக்கு எல்லாருமே ட்ரெஸ் எடுக்கணும். ஸோ அதுக்காக இப்போ என்ன செய்ய போறோம் அப்படின்னா, தீபாவளி ஆஃபரா ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று கொடுத்துடலாமேன்னு பார்த்தோம்.
ம்.
இப்போ இங்கே நாங்கள் டிஸ்பிளே பண்ணியிருக்கிற அத்தனை சாரியுமே வந்து கிலோ ஐநூறு ரூபாய்க்கு சாரி கொடுக்க போறோம்.
கிலோ ஐநூறுரூவாய்க்கு
ஒரு கிலோ ஐநூறு ரூபாய்க்கு ஸ்வீட்டு காரம் இதுதான் கிலோ கணக்கில் தீபாவளிக்கு வாங்குவோம். நம்ம சேலையும் முத முறையா முழு சேலைகள் எல்லாமே ஃபுல் சாரீஸு, ஃப்ரெஷ்ஷான சாரீஸு எல்லாத்தையுமே வந்து நம்ம இதுகளையும் வந்து இன்னைக்கு கிலோ ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்க போறோம்.
சாரீஸ் வாங்கிடுறோம்.
நம்ம ஜனங்க வந்து தீபாவளியை நல்லா சூப்பரா செலிப்ரேட் பண்ணட்டும், ஸ்வீட் மட்டும் இல்லை தூரிகை சாரியோடையும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணட்டுங்கிறதுனால தான் இந்த ஆஃபரை கொடுத்துட்டு இருக்கோம். அதில் ரேட் டேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நம்ம வந்து முந்நூற்றம்பது ரூபா, நானூறுரூவா, ஐநூறுரூவா, அறநூறுவா வரைக்கும் வித்த சாரீஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம். நம்ம அப்படியே ஒரு சாரி ஓப்பன் பண்ணி காமிச்சிடலாமே, பாக்குறீங்களா?
ஆ ஓகே.
இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சும்மா சிம்பிளான சந்தேரி காட்டனு.
இதுவுமே வந்து கிலோ ஐநூறுரூபா தான். என்ன பிளைனாக இருக்குது இந்த பிள்ளை இதை காமிச்சிட்டு இதுவே ஐநூறுரூவாங்க. இதுவுமே வந்து கிலோ ஐநூறுரூபா தான். இதில் கலர்ஸ் ஆப்ஷன் காமிச்சிடுறேன், அப்புறம் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எல்லாமே ஒரு சைடில் ரெண்டு சைடில் இருக்கிறதுல செட்டோடு இருக்கிறதையுமே நாங்கள் வந்து போட்டுட்டு தான் இருக்கோம். அதாவது சொல்கிற தீபாவளிக்கு வந்து ஸ்வீட்டு வெடி எப்படி கம்பல்சரியோ அது மாதிரி தூரிகை சாரீ வந்து கம்பல்சரியாக இருக்கணுங்கிறதுனால தான். இந்த இருக்கு பாருங்க, இது வந்து சாரியோட பல்லு
ப்ளவுஸோட வந்துடுது.
ப்ளவுஸோடையே வந்துடுது. இது வந்து உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே இந்த குட்டி குட்டி டிசைன்ஸ் வந்து ஃபுல்லாகவே வந்துடும்.
குட்டி. ம்.
இது ப்ளவுஸு இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே ஸ்டார்டிங்ல இருந்தே வந்துடுது நமக்கு.
எஸ்.
இது வந்து ஒரு மீட்டருக்கு வராது, ஒன்றரை மீட்டருக்கு வராதுங்கிற பஞ்சாயத்துலாம் கிடையாது இந்த சேலையில்.
ம். ம்.
சாரீ ஃபுல்லாகவே ஆல் ஓவர் டிசைன் தான். இது ஃபுல்லாகவே சரி டிசைனோட இருக்குது உங்களுக்கு. இதில் கலர்ஸ் பார்த்தீங்களா, சாய்ஸஸ் எவ்வளோ இருக்குங்கிறத. ஸோ இது எல்லாமே இதில் இருக்கிற கலர்ஸ் தான். ஸோ இதுவுமே கிலோ ஐநூறு ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கோம். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது இதில். லைட் வெயிட் சாரீஸும் இருக்குது, வெயிட்டான சாரீஸும் இருக்குது.
ம்.
இது வந்து கட்வால் காட்டனு.
ம்.
இது வந்து கிலோ முந்நூ ஒரு சாரியோட ரேட்டே முந்நூற்றம்பது ரூபா, நானூறுரூவா, ஐநூறுரூவா வரைக்கும் விற்றோம் நாங்கள்.
ம். ம். ம்.
ஐநூறுரூபா வரைக்கும் விற்ற சேலையை நீ கிலோவே ஐநூறுரூவாய்க்கு போட்டிருக்கோம்.
சூப்பர்.
ஐநூறுரூவா சேலை கிலோவே ஐநூறுரூவா தான். அது மாதிரி இந்த மல்டி கலர் சாரீ இப்போ ஆன்லைன் ஃபுல்லாகவே இது ட்ரெண்டிங்காக தான் போய்கிட்டு இருக்கு.
ம்.
இன்னும் ட்ரெண்டிங்காக தான் இருக்குது ஆன்லைனில். இந்த சாரியுமே வந்து கிலோ ஐநூறுரூவாய்க்கு தான் போட்டிருக்கோம். ஃபுல் சாரீ தான். இப்போ நீங்கள் பார்க்குறது எதுவுமே வந்து ஜாயின்ட் சாரீ கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்குறது கிலோ ஐநூறுரூபாய்க்கு எல்லாமே ஃபுல் சாரீஸ் தான். இது வந்து ப்ளவுஸு செப்பரேட்டாக இருக்கும்.
ப்ளவுஸோட. ம்.
எல்லாமே வித் ப்ளவுஸோடு தான் இருக்குது சாரீஸு.
ம். ம்.
ஸோ நீங்கள் பார்க்குறதுல ஏதாவது ஒரு சின்ன மைல்டு மிஸ்டேக் வந்தாலும் வந்தது தான்.
ம். ம்.
அது நீங்கள் சூஸ் பண்ணுறதை பொறுத்து.
ம்.
ஏன்னா நம்ம ஒவ்வொரு சாரியாக பிரித்து காமிச்சு பேக் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ ஏதாவது ஒரு சின்ன மைல்டு மிஸ்டேக் இருந்தாலும் இருந்தது தான், இல்லாமல் இருக்கிறதும் இருக்குது.
ம்.
நிறைய எல்லாமே டேமேஜஸ் சாரி கிடையாது எல்லாமே. ஏதாவது ஒன்று ரெண்டுலேயும் இருந்தாலும் இருக்கும்.
இரு. ம்.
ஏன்னா அப்புறம் வாங்கிட்டு நீங்கள் சங்கடப்படக்கூடாதுங்கிறதுனால சொல்லிடுறோம். இதெல்லாம் பார்த்தீங்களா, இதெல்லாம் கட்வால் சாரீஸ் தான். அது ஃபுல்லாகவே இதெல்லாமே நாங்கள் ஒரு பீஸ் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு விற்றோம். இப்போ கிலோவே வெறும் ஐநூறுரூவாய்க்கு போட்டுட்ருக்கோம். இப்போ இதெல்லாம் என்ன வெயிட் வருங்கிறது யோசிக்கிறீங்களா? இப்போ இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா நானூ நானூறு கிராம் இருக்குது.
ம்.
அதே சாரி இந்த காட்டன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு நானூற்றம்பது கிராம் வந்துடுது. ஸோ ஒவ்வொன்றும் ஒரு ரேஞ்சில் இருக்குது. நீங்கள் சூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. இதுலேயே லைட் வெயிட் சாரீஸும் இருக்குது. நீங்கள் பார்க்குறதுலையே வந்து நம்மகிட்ட இதுவும் இருக்குது. இதுவும் கிலோ ஐநூறுரூவாவில் நம்ம போட்டிருக்கிற சாரீஸ் தான். இது லைட் வெயிட்டு முந்நூறு கிராம் தான் இருக்குது. ஸோ அதை நீங்கள் சூஸ் பண்ணுற சாரியை பொறுத்து உங்களுக்கு வந்து மாறும் வெயிட்டு.
ஸோ எவ்வளோ எத்தனை சாரி நிற்கிதுங்கிறது நீங்கள் என்ன சாரி சூஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து வந்து உங்களுக்கு சாரி நிற்கும். இந்த மாதிரி பீஸே எனக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா இருந்துச்சுன்னா கட்டாயம் கொடுத்துருவோம்.
ம். ம்.
இதுனா நீங்கள் மூணு சாரி கூட நிற்கும், மூணு சாரி நாலு சாரி நிற்கும். பட் நம்ம ஒன்று ஒன்று உங்களுக்கு வெயிட் போட்டு காமிச்சோம் இல்லையா? ஸோ அதாவது அந்த வெயிட்டுக்கு தக்கன தான் இருக்கும் உங்களுக்கு சாரீஸ் வந்து.
ம். ம்.
இது இல்லாமல் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, இதில் பார்த்துடலாம் நம்ம.
ம்.
கிலோ ஐநூறுரூவாய்க்கே நம்மகிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு எல்லாத்தையும் நம்ம ஃபுல்லாக டிஸ்பிளே பண்ணி காமிச்சிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து வீடியோ ஃபுல்லாகவே இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்க மாட்டீங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் மதுரைக்கு நியர்பை இருக்கிறவங்க நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நிறைய சாரீஸ் நீங்களே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம் நம்ம. ஏன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது, கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. அது போக இந்த கிலோ ஐநூறுரூவா சாரி நம்மகிட்ட கொரியர் ஆப்ஷன்ஸும் இருக்குது. ஒரு கிலோவுக்கு வந்து எக்ஸ்ட்ரா முப்பது ரூபாய் தான் சார்ஜ் பண்ண போகிறோம். இது எங்களுக்கு நீங்கள் கொடுக்க போகிறது இல்லை, கொரியர் கொரியர் சர்வீஸ்காரங்களுக்கு தான் கொடுக்க போகிறீங்க.
ம். ம்.
ஒரு கிலோவுக்கு வெறும் முப்பது ரூபாய் தான் கொரியருக்கு சார்ஜ் பண்ணுறோம் நாங்கள். நீங்கள் எத்தனை கிலோ எடுக்கிறீங்களோ அத்தனை கிலோவுக்கு சார்ஜ் பண்ணுறோம்.
ம்.
நம்ம போட்ட ஜாயின்ட் சாரிக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இன்னொன்று இப்போ தீபாவளி வரைக்கும் வந்து ஜாயின்ட் சாரியை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அதனால தீபாவளி முடிஞ்சு ஜாயின்ட் சாரியை வந்து திருப்பி போட்டுடலாம்.
ஓகே. ம்.
இதே கிலோ முந்நூறு ரூபாய்க்கே உங்களுக்கு கொடுத்துடலாம் ஜாயின்ட் சாரீஸ்.
ம். ஓகே.
எந்த விலையில எந்த மாற்றமும் கிடையாது நம்மகிட்ட.
ம்.
ஏன்னா இப்போ தீபாவளி வரைக்கும் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கோம், மேன் பவர் கம்மியா இருக்கிறதுனால.
ம். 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 ஓகே.
ஸோ மீதி இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற எல்லாமே வந்து கிலோ ஐநூறு ரூபாய் தான்.
இது ஃபுல்லுமேவா? இதுவுமா?
எல்லாமே கிலோ ஐநூறு ரூபாய் தான்.
ஓ my God!
ஷாக்கிங்கான ப்ரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நான் தான் சொல்லிட்டேன்ல, இது வந்து இந்தியர்களோட பண்டிகை.
Ah.
யாருக்கிட்ட காசு இருக்கோ இல்லையோ இன்னைக்கு எல்லாருமே வந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணணுங்கிற ஒரே காரணத்துக்காக ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. ஏன்னா இந்த ரேட்டுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. ஒரு கிலோ சாரி வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். பாக்குற அத்தனை சாரீஸுமே வந்து வெறும் கிலோ ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு வெயிட் போட்டு காமிச்சிட்டேன் நான் சாரியை. ஐயோ இந்த சாரி எடுத்தா அவ்வளோ கிராம் இருக்குமோ, அந்த சாரி எடுத்தா எவ்வளோ கிராம் இருக்குமோன்னு இல்லை. ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாருமே வந்து எவ்வளோ பெரிய வேலையில இருந்தாலும் நம்ம வீட்டு கிச்சன்ல நம்ம தான் சமைக்கிறோம். ஒரு கிலோ அரிசி எத்தனை பேர் சாப்பிட முடியுங்கிற கணக்கு பாக்குறவங்களுக்கு நமக்கு ஒரு சாரியோட வெயிட் என்ன கிராம் இருக்கும்னு நமக்கு தெரியும். ஸோ ரொம்ப ஈஸியாக ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இன்னுமே கலெக்ஷன்ஸ் இருக்கு. அப்படியே உங்க பின் பக்கம் திரும்பி பாருங்க, அங்கேயும் கலெக்ஷன்ஸ் இருக்கு, காமிங்க அதையும். கிலோ ஐநூறு ரூபாய்க்கு அவ்வளோ அழகான சாரீஸ். இது எல்லாமே வந்து எப்பயுமே எவர் கிரீன் கலெக்ஷன். இந்த பார்டர் மேட்சிங் Blouse வந்து எவ்வளோ வருஷம் ஆனாலும் நம்ம இன்னும் கட்டுவோம்.
Yes. ம்.
விரும்பி கட்டுறவங்க இன்னும் இருக்காங்க.
ம். ம்.
நான் நிறைய வச்சிருக்கேன்.
ம்.
அது மாதிரி இந்த கலருக்கு இந்த கலர் தான் பிளவுஸ் போடணுங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. இன்னைக்கு நான் போட்டுக்கிறதே சம்மந்தம் இல்லாம இல்லாம போட்டிருக்கேன், என்ன நினைப்பாங்க. ஆனா அந்த காம்பினேஷன் ரொம்ப அழகா இருக்கும்.
ம்.
ஸோ நம்ம சூஸ் பண்றதா. இன்னொன்று, நம்ம தூரிகைக்கு நிறைய ரன்னிங் மெட்டீரியல்ஸ் வந்திருக்கு, ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்திருக்கு.
ஓகே.
நான் வந்து கஸ்டமைஸ்டு ட்ரெஸ் மட்டும்தான் போடுவேன் அப்படிங்கிறவங்களுக்காக ரன்னிங் மெட்டீரியல் நிறைய இருக்கு.
ம்.
நம்ம அடுத்த வீடியோல அந்த ரன்னிங் மெட்டீரியல் பார்த்துடலாம்.
ம். ம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எல்லாமே ஒரு கிலோ வெறும் ஐநூறு ரூபாய்க்கு தூரிகையில் மட்டுமே கொடுக்க வேண்டிய விலையில பார்த்துட்டு இருக்கோம். இன்னொன்று இப்போ கொலு வந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ நவராத்திரி ஸ்பெஷலாக ப்ளவுஸ் காமிச்சிடலாமா?
ஓகே, பார்த்துடலாம்.
வாங்க ப்ளவுஸ் பார்க்க போகலாம்.
ம் ம்
நம்ம வரலட்சுமி நோம்புக்காகவும் நிறைய ப்ளவுஸ் பிட்ஸ் எல்லாம் வந்து ஆஃபரில் கொடுத்துட்டு இருந்தோம்.
ம் ம்
ஸோ இப்போ அடுத்து கொலு, ஏன்னா நம்ம வந்து அப்புறம் நம்ம அஷ்டலட்சுமிகளையும் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம் இல்லையா? வரலட்சுமியை மட்டும் பார்க்கக்கூடாது, அஷ்டலட்சுமிக்காகவும் இன்னைக்கு நவராத்திரி கொலுவுக்காக ஸ்பெஷல் வந்து இது எல்லாமே ப்ளவுஸ் பிட்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம் நம்ம.
எஸ்.
இந்த ப்ளவுஸ் பிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஃபுல்லாகவே ஜரி தான். இது உங்களுக்கு த்ரெட்டு ஜரி தான் இது.
ம் ம்
ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டரோட ரேட்டே வெறும் எழுபது ரூபா.
எழுபது ரூபா தான். ம்
ஆமாம், ஒரு மீட்ரு பிட்டோட காஸ்ட்டு எழுபது ரூபா தான். இதில் இருக்கிற எல்லா கலர்ஸுமே அதுதான்.
ம்
ஸோ அப்படியே அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த வெரைட்டிஸ் இது வந்து டிஜிட்டல் பிரிண்ட்லேயே வந்து ஹக்கோபா. ஸோ அந்த ஹக்கோபா உங்களுக்கு அந்த மைல்டாக தெரியுதா? நீங்கள் லைவாக பார்க்குறப்ப தெரியும், கேமராவில் தெரியுதான்னு தெரியல.
ம் ம்
இது டிஜிட்டல் பிரிண்ட் ப்ளவுஸுமே வந்து வெறும் நைன்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, ஒன் மீட்டர். ம் ம் ம்
ஒரு மீட்ரு தான், வெறும் நைன்டி ஃபைவ் ருபீஸ். இது நம்ம ரன்னிங் மெட்டீரியலாகவும் வேணா இருக்குது, நீங்கள் பிட்டாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம்.
ம்
இது வந்து ஒரு மீட்டர் பிட்டாவே இருக்குது.
ம்
இது வந்து வெறும் நைன்டி ருபீஸ் தான் இதுவும் நம்மகிட்ட. அதில் இது பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளைன் ஹக்கோபா மட்டுமே. ஹக்கோபாலே வந்து நல்லா நிறைய டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ யூஸ்வலாக ஒரே டிசைன் தான் கொடுப்பாங்க ஹக்கோபா அப்படின்னா.
ம்
நம்ம அதுலேயுமே வெரைட்டிஸ் காமிக்கணுங்கிறதுனால காமிச்சிட்ருக்கோம். அத்தனை வெரைட்டிஸுமே வந்து வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு பேட்டர்னில் இருக்குது.
அதனால தான் எல்லாத்தையுமே டிஸ்பிளே பண்ண முடியாது.
ம்
இதுவே ஜஸ்ட் சும்மா, ஏன்னா இப்போ ஒரு மீட்டர் பிட்டு தானே வச்சு கொடுப்போம். இப்போ ரன்னிங் மெட்டீரியல் கட் பண்ணி யாரும் வச்சு கொடுக்குறது கிடையாது.
ம் ம்
ஸோ வர்றவங்களுக்கு நீட்டாக எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு ஈஸியாக இருக்குமேங்கிற. இன்னொன்று, நம்ம கொடுக்குற பொருளை அடுத்தவங்க உபயோகப்படுத்தணும். கடமைக்கு நம்ம கொடுக்கணுங்கிறதுக்காக கொடுக்கக்கூடாது.
எக்ஸாக்ட்லி, கரெக்ட்.
ஸோ அப்போ இன்னைக்கு எல்லாருமே வந்து டெய்லர் வந்து ஒரு மீட்டர் தாங்கிற கட்டாயத்துக்கு வந்துட்டோம்.
ம் எஸ்.
ஸோ இன்னைக்கு எல்லாமே லாங் ஸ்லீவ் போடுறோம் வைக்கிறோங்கிறப்ப அப்போ அதுக்காகவே வந்து இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் நம்ம பட்ஜெட்டில் நம்ம பத்து பேருக்கு எடுத்து கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் பண்ணிட்டு இருக்கோம். பாருங்க. அது மாதிரி நீங்கள் ஒரே மாதிரி எங்கள் செட் சாரீஸ் வேணும் நமக்கு வேலை பார்க்குறவங்களுக்கு, இல்லை நாங்கள் எல்லாம் எங்கள் கம்பெனிலலாம் செட்டாக கட்ட போகிறோம் நவராத்திரிக்கு அப்படின்னா நம்மளோட செட் சாரீஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. நீங்கள் உங்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு, ஆஃபீஸ் ஸ்டாஃப்க்கு, உங்கள் வீட்லேயோ உங்கள் கார்மெண்ட்ஸ்லேயோ வேலை பார்க்குறவங்களுக்கு நீங்கள் சாரீஸ்லாம் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா நம்மகிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஏன்னா இப்போ தீபாவளிக்கு எல்லாருமே நம்ம கிஃப்ட் பண்ணுவோம் சாரீஸ் எல்லாருக்குமே வந்து. ஸோ நீங்கள் எடுத்து கொடுக்குறதுக்கு நம்மகிட்ட நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் வந்து இருக்குது. நம்மகிட்ட ஓவரால் அப்படியே ஒரு ஷூட் எடுப்பாங்க, நீங்கள் அதில் பார்த்துக்கலாம் நம்மகிட்ட கடைகளில் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்கிறத. இது மட்டும் இல்லை, இன்னும் தீபாவளி கலெக்ஷன் நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது, பண்டில் ஓப்பன் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்கள் எப்போ உங்களோட சப்போர்ட்ஸ் கொடுத்துட்டே இருங்க. நன்றி.